பொருட்கள் பாருங்கள். பச்சை பயிறு ஊற வச்சு வச்சுருக்கிறேன் ஒரு கப்பு. அதுக்கு தேவையாக உளுந்தும் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன் மாவு அரைக்க. வெல்லம் வந்து இனிப்புக்காக பச்சை பயிரில் சேர்க்க எடுத்து வச்சுருக்கேன். வெல்லத்தோட ஏலக்காய், அப்புறம் பொரிக்க எண்ணெய் தேவை. இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸ் இதுக்கு. இதை இப்போ வந்து ஒரு கப்பு பச்சை பயிரை நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். குக்கரில் போட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறேன். இப்போ ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். உப்பு ஏன்னா இது இனிப்புன்றதுனால கொஞ்சமாக தான் உப்பு சேர்க்குறேன். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஒரு மூணு விசில் போட்டுக்கணும். நல்லா நம்ம வந்து இந்த பச்சை பயிறு வந்து நல்லா குழையிற அளவுக்கு கொஞ்சம் வேக வச்சுக்கணும். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ஒரு மூணு விசில் போட்டுக்கணும் நம்ம. இதெல்லாம் பாரம்பரிய டிஷ் இது. இப்போ குக்கர் வச்சு விசில் போட்டுட்டேன். அடுத்தது உளுந்தை வந்து நம்ம மாவாக அரைக்கணும். எப்படின்னா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ உளுந்தை உளுந்தை அரைக்கலாம் வாங்க. இந்த உளுந்தை வந்து இப்போது ஜாரில் போட்டு நான் நல்லா சன்னமாக அரைக்க போகிறேன். இப்போ உளுந்து எடுத்து ஜாரில் போட்டிருக்கேன். இதை வந்து இப்போ மிக்சியில் வச்சு நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு எப்படி பஜ்ஜி மாவு துவைச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிக்கணும் இந்த மாவை. இப்போ வந்து உளுந்தை நான் அரைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் நல்லா கொஞ்சம் சன்னமாக அரையும். இதுலேயே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் உளுந்துக்கு தண்ணி சேர்த்து நம்ம அரைக்கணும். இப்போ வந்து உளுத்த மாவு ரெடி ஆகிடுத்து பாருங்கள். இந்த உளுத்த மாவை வந்து நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் கூட ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக உளுத்த மாவு ரெடி ஆகிடுத்து. இப்போ உளுத்த மாவு வந்து நம்ம அது வேணால் பச்சை பயிறு உருண்டை பிடிச்சி இந்த மாவில் நம்ம உருண்டை பிடிச்சி பொரிக்க வேண்டியதுக்காக இந்த மாவு நம்ம ரெடி பண்ணுறோம். உளுத்த மாவு வேணும்னா நீங்கள் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வெறும் உப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா உளுத்த மாவே ஒரு டேஸ்டியாக தான் இருக்கும். எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுனால நான் உப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகுத்தூள் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மாவில் தான் நம்ம பச்சை பயிறு உருண்டை பிடிச்சி இதில் நனைச்சி நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்காக மாவு வந்து நான் ரெடி பண்ணுறேன். இது உளுத்த மாவு ரெடி ஆகிடுது. இப்போ பச்சை பயிறு தான் வெந்துன்னு இருக்குது. ஒரு ஒரு விசில் வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு விசில் வந்துட்டால் பச்சை பயிறு ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். கொஞ்சம் அந்த ப்ரெஷர் வெட்டி இறங்குனதும் நம்ம பச்சை பயிரை எடுத்து வெல்லம் சேர்த்து உருண்டை பிடிக்கணும். இப்போ வந்து பாருங்கள், குக்கரில் ப்ரெஷர் வெட்டியும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி குக்கரை யூஸ் பண்ணும்போது மட்டும் இந்த ப்ரெஷர் வெட்டி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம ஓப்பன் பண்ணோம். விசில் இப்படி மேலே எடுத்து விட்டுட்டு அது பிறகு தான் ஓப்பன் பண்ணுறேன் நான். இப்போது இந்த பச்சை பயிறு நல்லா வெந்துருச்சு. தண்ணி இல்லாமல் நம்ம பச்சை பயிரை எடுத்துக்கணும். தண்ணி இல்லாமல் எப்படி வடித்து எடுத்துக்கிறேன்னு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை மட்டும் வடிச்சிடணும். இந்த மாதிரி வச்சு ஒரு வடித்தட்டு வச்சு நான் இந்த மூடியிலே வடிச்சிடுறேன் பாருங்கள். இப்போது தண்ணி இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பச்சை பயிறு. இதோட இந்த வெல்லத்தையும் ஏலக்காவையும் நான் சேர்க்குறேன். இனிப்பு வந்து நம்ம தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கணும். இது வந்து நல்லா கொஞ்சம் பயிறு கொஞ்சம் நல்லா வெந்ததுனாவே பிசையறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக நல்லா மசிச்சு விட்டுக்கணும் நம்ம இந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா மிக்சியில் கூட போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம் நம்ம. இப்படி பண்ணிக்கிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்க, பச்சை பயிரும் வெல்லமும் எவ்வளோ மிங்கிள் ஆகி ஒன்றை மாதிரி நல்லா மசிச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிக்கணும். இவ்வளோதான், ரொம்ப எளிமையான ரொம்ப சத்துள்ள பொருள். பச்சை பயிரில் அவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது, உளுந்துலேயும் அவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது. எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச இயற்கையான உணவு இது. நம்ம பாரம்பரிய உணவுகளில் மிகவும் முக்கியமான உணவு இது. இதெல்லாம் நம்ம யாருமே இப்போ பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி என் சேனலை பார்த்துட்டு நீங்களாம் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் இதெல்லாம் போடுறேன். நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இந்த மாதிரி சமைச்சு ஒன் டைம் ஆகுது குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அது பிறகு என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.
ஏன்னா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன், என் சேனல் ரீச் ஆகிடுது, யூடியூப்பில் நல்ல முடிவு கொடுப்பாங்கன்னு பார்க்குறேன். இப்போது செகண்ட் ஸ்டெப்பு தாண்டிட்டு மூணாவது ஸ்டெப்பில் ரீயூஸ் கண்டென்ட்னு வந்திருக்கு. அதை எப்படி சால்வ் பண்ணணுன்னு எனக்கு தெரியல, வெயிட் பண்ணின்னு இருக்கேன் அவங்களே சரி பண்ணுவாங்கன்னு. இப்போ இவ்வளோ தான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். நம்ம ஒரு வீட்டுக்கு தேவையானது நாலு பேருக்கு ஒரு ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டாலே இது வயிறு நிறைஞ்சிரும். ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில் இதை நான் உங்களுக்கு போடுறேன். இதை வந்து இந்த மாதிரி டிஷ் நீங்களும் பண்ணி கொடுப்பீங்க அப்படின்றது. எண்ணெய் வந்து பேன் வச்சுட்டு ஊற்றிருக்கேன், காஞ்சின்னு இருக்குது. இப்போ வந்து போட போகிறேன். இந்த உருண்டையை எடுத்து ஒரு உருண்டை எடுத்து இந்த உளுத்த மாவில் நல்லா போட்டு புரட்டிக்கிறேன் பாருங்கள். நல்லா உளுத்த மாவில் புரட்டிட்டு இவ்வளோ தான் எண்ணெயில் போட வேண்டியது தான். நம்ம நல்லா எண்ணெயில் உளுந்தில் போட்டு எடுத்து டிப் பண்ணி இப்போ இதில் போடுறோம் நம்ம. இது ரொம்பவும் பாரம்பரிய உணவு நம்ம தமிழ் மக்களுக்கு. சவுத் இண்டியனில் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். நம்ம தோட்டத்தில் விளையிற பச்சை பயிரை வச்சு வீட்டில் நம்ம முன்னோர்கள் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. இப்போவும் கடையில் கிடைக்கிது, எல்லாத்துக்கும் காசு தான் தேவை. இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு, வாரத்தில் ஒரு நாளைக்கு பல டிஷ்ஷுங்க இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நீங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. இதை தான் நான் கேட்டுக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு எந்த சட்னியும் எதுவுமே தேவையில்லை, ஏன்னா இதுலேயே இனிப்பு இருக்குது. அதனால் அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும் இது. சுட சுட ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டோம்னாவே ஈவினிங் ஸ்நாக்ஸ் முடிஞ்சிடுச்சு. நம்ம ஹெல்த்தியான டிஷ்ஷெல்லாம் விட்டுட்டு கடைகளில் போய் வாங்கி சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே எவ்வளோ அருமையாக இருக்குன்னு உங்களுக்கு புரியும். இதெல்லாம் இது பேர் வந்து பாசிப்பருப்பு சுழியம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டிஷ் வந்து நானே ரொம்ப நாளுக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன். நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம், ஏதோ நம்ம ஹெல்த்தியான டிஷ் சொல்லணும் போடணும் அப்படின்றதுக்காக செய்கிறேன். ஆனால் நான் மோஸ்ட்லி செய்வேன், எப்பயாவது ரேர் தான். இந்த பாசிப்பருப்பு கிடைக்கும் பொழுது நான் பண்ணுவேன்.
உளுந்து இன்னுமே கெட்டியாக அரைச்சிக்கோங்க. நானும் கெட்டியாக தான் அரைச்சிருக்கிறேன், சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா ரொம்ப தண்ணியாக வச்சிட்டிங்கனாலும் அந்த உருண்டையை டிப் பண்ணி எடுக்கும்போது அதில் வந்து சேராது, அதுக்காக சொல்கிறேன். ரொம்பவும் ஹெல்த்தியான டிஷ் இது. அவ்வளோ அயன் சக்தி, கலோரிஸுகள்லாம் நிறைய இருக்குது, இரும்பு சக்தி நிறைஞ்சது இது, கார்போஹைட்ரேட் நிறைய இருக்குது இதில். பாருங்கள், நல்லா செவந்து வந்த பிறகு தான் எடுக்கணும். நம்ம உள்ளே இருக்கிறதும் ஓரளவுக்கு அந்த டேஸ்ட் பிளெண்ட் ஆகணும்ல நம்மளுக்கு வேகும்பொழுது, அதுக்காக நல்லா செவுக்க எடுக்கணும். நம்ம பாரம்பரிய உணவுகளில் ஒன்றான முக்கியமான பாசிப்பருப்பு சுழியம் இப்போ ரெடி ஆகிடுத்து. இதை எடுத்து பரிமாற வேண்டியது தான். அருமையான சுழியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாசிப்பருப்பு சுழியம் போடுறேன். இதெல்லாம் ரொம்ப எளிமையாக பண்ணுறது தான். ரெடி ஆயிடுச்சு சுழியம், பாசிப்பயிறு சுழியம் பரிமாற ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் my video. இதை எப்படின்னு இப்போ காமிக்கிற பாருங்கள்.
பாருங்கள், எவ்வளோ சுவையான பாசிப்பருப்பு சுழியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் my video. Okay friends, bye. எல்லோரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.